டேய் சோமு, எதுக்குடா என்ன வர சொன்ன?
சார், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னடா சர்ப்ரைஸு?
பார்க்க நிறைய பேர் வர போறாங்க.
என்ன பார்க்கவா? என்ன சொல்கிற?
நீங்க எல்லாம் சூப்பராக பாட்டு சொல்லி தரீங்கல்ல, அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் சேர்த்து சொல்லிக் கொடுங்க, சும்மா கலக்கிடுவோம்.
டேய் டேய், நான் அந்த அளவுக்கெல்லாம் இல்லைடா.
சொல்லாதீங்க சார், நீங்கள் சூப்பராக பாடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏய் என்னடா சொல்கிற?
எல்லாரும் ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க, இருங்க.
வந்துட்டுருக்காங்களா? குழந்தைங்கள வேற வர சொல்லிட்டேன். சரி இரு, நான் என் ஃப்ரெண்டு ஒரு பாட்டு teacher இருக்காங்க, அவங்கள வர சொல்கிறேன். அவங்க சூப்பராக சொல்லி தருவாங்க.
இன்னும் சூப்பரு, சீக்கிரம் வர சொல்லு. என்ன சார் ரொம்ப நேரமாக டைப் பண்ணினே?
இல்லடா, முதல்ல ஃபோன் பண்ணால் அவங்க பிஸியாக இருந்தால் எப்படி அட்டன் பண்ணுவாங்க? அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களான்னு கேட்போம். லக்கிடா, என் ஃப்ரெண்டு ஃப்ரீயாக இருக்காங்களாம், இப்போ என் உனக்காக வராங்களாம்.
நீ சூப்பரு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க, கலக்கிடுவோம் சார். வந்தேன் வந்தேன் ராமு இங்கே வந்தேன்.
ராமு, பாட்டெல்லாம் பலமாக இருக்குது.
எவ்வளோ அருமையாக பாடுறான் சார், கேட்கவே இனிமையாக இருக்கு.
ஆமாண்டா, நிஜமாக தான் நல்லா பாடுற, அழகாக இருக்குது, என்னையே பாடுற போல இருக்குது, சிறப்பாக பாடுறீங்க.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னடா சோமு, என்ன சர்ப்ரைஸ்? சீக்கிரம் சொல்லு சொல்லு. நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம், சார் அமைதியாக இருக்காரு. அதில் சர்ப்ரைஸே இருக்கு. சொல்கிறேன், சாரோட ஃப்ரெண்டு தான் நமக்கு பாட்டு சொல்லி தர போறாங்க. உங்கள் ஃப்ரெண்டும் பாட்டு வாத்தியாரா சார்? Super sir.
அவங்க தாண்டா பாட்டு வாத்தியார், நான் உங்கள் வாத்தியார், உங்களுக்கு பாட்டு சொல்லித்தரேன்.
ஆனால் பஞ்செல்லாம் சூப்பராக சொல்கிறீங்க சார். மோனா வராடா? என்னடா?
ஆமாம் மோனா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Good morning sir.
எவ்வளோ பொறுப்பாக மரியாதையாக நடந்துக்கிறான் நம்ம மோனா.
சோனா, நீயும் வந்திருக்க, வா வா வா. ஆனால் நீயும் வரியா? சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கலாம்ல. சரி வந்துட்டீங்களா, எதுக்கு சண்டை? எங்கடா சண்டை போட்டோம்? நாங்கள் ஒத்துமையான நண்பர்கள். நாங்கள் உன் நண்பர்கள் இல்லையா? எல்லாரும் நண்பர்கள் தான்டா. சார், உங்க ஃப்ரெண்ட் எப்போ சார் வருவாங்க?
வாங்க மேடம், வாங்க மேடம், உங்களை தான் பசங்க தேடிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
சார் thank you sir, என்னை கூப்பிட்டு வந்தீங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டு கற்றுக்கணுமா? அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நல்லா பாடலாமா?
ஆ super மிஸ் நீங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள்லாம் ஆசையாக வந்திருக்கோம். எனக்கு பாட்டு சொல்லி தருவீங்களா?
அதுக்காக தானே நான் வந்திருக்கேன். வாங்க ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பம், பாட்டுக்கள் ஆரம்பம்.